Hi friends, Malli சீரியலில் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சுடர் ரொம்ப குஷியாக இருக்காங்க, அவ்வளோ ஜாலி. விஜயோட சேர்ந்து ரொம்பவே ஜாலியாக இருக்கலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. இனிமே நம்ம விஜய் கூட சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கற்பனையில் மிதந்துட்டுருக்காங்க இந்த சுடர். அவங்களுக்கு அதே தானுங்க வேலை, பகல் கனவு காண்றதே தான் வேலை. ஆனால் அவங்க நினைக்கிற எதுவுமே நடக்கிறதில்ல உண்மையில். சரிங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரகு வந்து சுடரோட காதில் ஊதி விட்டாச்சு. அதாவது நீயும் விஜயும் கல்யாணத்துக்கு முன்னாடி புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டா அப்புறம் என்ன கவலை அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அந்த ரகுவோட அல்லக்கை ஒருத்தன் இருப்பானே, அவன் மூலயமா தூக்க மாத்திரையே ஏதோ ஒரு மாத்திரையே இந்த சுடர் போயிட்டு வாங்கிட்டு வந்து நம்ம மல்லிக்கே தெரியாமல் அந்த மசாலா பாலில் அந்த டேப்லெட்டை போட்டாங்களாமா இந்த சுடர். அந்த அளவுக்கு ஒரே ப்ரில்லியண்ட்டாக வேலை செஞ்சுட்டாங்களாம். அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம மல்லி விஜய் கிட்ட கொடுக்கவே விஜய் குடிக்கிறாராம். அதனால் நம்ம பிளான் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, இனிமேல் நம்ம நினச்சதை நம்ம நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் மிதந்துட்டுருக்காங்க. விஜயை பற்றி முழுசாக தெரியல இந்த சுடருக்கு. ஆமாங்க, விஜய் வந்து எப்போவாவது சுடரோட ரூமில் தங்கி இருந்திருக்காரா? நெவர், எப்பயுமே அது வந்து நடக்கிறதில்ல. அப்படி இருக்கும்போது இந்த சுடர் எதுக்காக இப்படியெல்லாம் இமேஜின் பண்ணுறாங்கன்னு தெரியல. தூக்க மாத்திரை கொடுத்துட்டா அந்த டைமில் விஜய் வந்து அங்கே கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே அங்கே தூங்கிட்டாருன்னா நம்ம நினச்சதை நடத்திக்கலாம்னு சொல்லிட்டு சுடர் பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக அது நடக்க போகிறதில்லன்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியுங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ரொமான்ஸ் நடக்க போகிறதில்ல, நம்ம மல்லி விஜய்க்குள்ளே தான் ரொமான்ஸ் நடக்க போகுது. கண்டிப்பாக விஜய் வந்து சப்போஸ் இந்த சுடர் வந்து வாங்க கொஞ்ச நேரம் என்னோட ரூமில் பேசிகிட்டு இருக்கலான்னு கூப்பிட்டாலுமே விஜய் போக போகிறதில்ல. அப்படியே போனாலும் டக்குன்னு அங்கேருந்து வெள் வந்துட்டு தான் போகிறாரு. அதனால் சுடர் நினச்சது எதுவுமே நடக்க போகிறதில்ல. அதையும் மீறி இன்னொன்று ஒன்று நடந்திருக்கவும் வாய்ப்பு இருக்குது. நம்ம மல்லி வந்து அவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்க போகிறதில்ல. இந்த சுடர் மேலே ஏதாவது ஒரு வகையில் சந்தேகம் எழுந்து எதுக்காக இந்த நேரத்தில் இவ வெளியே போகிறான்னு சொல்லிட்டு ஒரு வேளை ஃபாலோ பண்ணி நம்ம மல்லி போயிருந்தாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த ரகுவோட அல்லக்கை கிட்டேருந்து டேப்லெட் வாங்கினதை நம்ம வி மல்லி பார்த்துருக்கலாம். அதை பார்க்கறது மட்டும் இல்லாமல் ஃபோனில் அப்படியே அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணி இந்த சுடர்கிட்ட வந்து காமிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. என்னடி சுடர், என் புருஷனை வளைச்சி போட பார்க்குறியா? அதுக்காக தானே என் உனக்கிட்டேயோ இருந்து மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிற, அதில் நீ மசாலா பால்ல கலந்துட்டியாக்கும், அது எனக்கு தெரியாதாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக்கை விட்டுட்டு அந்த வீடியோவை காமிச்சா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அப்படியே வந்து நட்டு கண்டு போன லூசு மாதிரி ஆக போகிறா இந்த சுடர். அந்த அளவுக்கு வந்து நம்ம இன் பிளான் இந்த அளவுக்கு போட்டோம், இவளுக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி மாஸ் சீன் நம்ம மல்லிக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். அதாவது இவ டேப்லெட் போட்டது, டேப்லெட் வாங்கிட்டு வந்தது, யார்கிட்ட வாங்கினது, இது எல்லாமே வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி நம்ம மல்லி காமிக்கிற மாதிரி இருந்தால் சுடர்கிட்ட எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நடந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.